நிறைய வாய்ப்பு நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க போகுது. இடையில நம்ம மைக்கா மீட்டிங்ல கூட சொல்லியிருக்காங்க, தீபெட் காலேஜே கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. Dua puluh lapan hari bulan ni. அன்புள்ள சகோதர சகோதரி தாய்மார்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் முதல் சொன்னேன், ஏன் நான் இங்க வரணும்னு. நான் வரலனாக்கா என் மனசாட்சி என்னை சும்மா விடாது. என் மனசு துடிக்குது, அங்க கிடால வெள்ளம், ஆனா என் மனசு துடிக்குது. இங்க வந்து என் சமுதாயத்துக்கு, என் மக்களுக்கு, என் தாய்மொழிக்கு, என் தோளுக்கு பேச வந்திருக்கேன். பாலிகளை வந்து பாலிகளை வந்து என்னை சும்மா படையப்பான்னு கூப்பிடுவாங்க. கோலக்கட்டு எல்லாம் கிடாலன்னு படையப்பான்னு கூப்பிடுவாங்க. படையப்பா இந்த படையப்பா ஒரு வாடி சொன்னா ஆயிரம் வாடி சொன்ன மாதிரி, நூறு வாடி இல்ல ஆயிரம் வாடி, அது பாஷா. படையப்பா ஒரு வாடி சொன்னா ஆயிரம் வாடி சொன்ன மாதிரி. அவன் சொல்றான், இவன் வந்து செய்யறான். அதான் அது கேட்க. இங்க என்ன வந்திருக்குனாக்கா, டத்தோஸ்ரீ சைட் அமிடி வந்து இந்த தீபெட் ரொம்ப போராடி இருக்காங்க. தீபெட் வந்து நம்ம சமுதாயத்துக்கு, அதாவது இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, சைனாக்கு ஒரு நம்ம மூணு வாட்டி போயிட்டு வந்துட்டாங்க. சைனாக்கு தீபெட்னால நம்ம இளைஞர்களுக்காக மூணு வாட்டி போயிட்டு வந்தாங்க. இடையில நம்ம மைக்கா மீட்டிங்ல கூட சொல்லியிருக்காங்க, தீபெட் காலேஜே கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்ப பாருங்க, நீங்க கிள்வாங்ல இருக்கீங்க, மக்கோத்தால இருக்கீங்க. இங்க வந்து நிறைய என்னது நிறைய புல்வாங்க கிடைக்க போகுது. ஏதாவது நம்மளுக்கு சிங்கப்பூர்ல சிங்கப்பூர்ல போய் வேலை செய்யலாம், ஜோபார்ல வேலை செய்யலாம், டெசாரு ஹோட்டல்ல வேலை செய்யலாம். அப்புறம் இங்க என்ன சிட்டின்னு வந்திருக்கு, சிட்டி நல்ல நிறைய வாய்ப்பு நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது இந்த தீவேட்ல நம்ம இளைஞர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு இருநூறு பேரு சைனாக்கு அனுப்ப போறாங்க. ரத்தோஸ்ரீ இருநூறு பேரு. இப்ப இடையில போயிட்டு வந்து இன்னும் இருநூறு நானூறு பேரு இளைஞர்களுக்கு சைனால போய் படிச்சுட்டு வந்து வேலை கிடைக்கும். இங்க எஸ்பிஎம் இருக்காம நம்ம தீவேட் போனா நம்ம காலேஜ் போடலாம். அதாவது நம்மளுக்கு டிப்ளமா சர்டிபிகேட் கூட கிடைக்கும். இங்க பாருங்க, டெக்னிக்கல் செய்யலாம், ஹோட்டல் செய்யலாம், நம்ம இந்த டூரிசம் செய்யலாம், எல்லாமே தீவேட் கீழே ஒரு ஏழு தீவேட் ப்ரோக்ராம் இருக்கு. அதனால நம்ம தமிழ் சமுதாயத்துக்கு நம்மளுக்கு தன்ஸ்ரீ விக்கி இருக்காங்க, டத்தோஸ்ரீ டத்தோஸ்ரீ சைட் அமிதிக்கு நம்ம அரவிந்த் தம்பி இருக்காங்க. எங்க அரவிந்த்? அரவிந்த் தம்பி இருக்காங்க. அதாவது புகவாய் ஹாஸ் அவங்களுக்கு. அதாவது எப்படி இங்க நம்ம தமிழகத்துக்கு நம்ம சமுதாயத்துக்கு உதவி செய்யணும்னு நம்ம ஆபீஸ் நம்ம ஆபீஸ் நம்ம ஓன் ஆபீஸ் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம தீவா தங்கச்சி வச்சிருக்காங்க. என்னதுக்கு? நம்ம தமிழ் சமுதாயத்துக்கு, நம்ம மக்களுக்கு, நம்ம இளைஞர்களுக்கு உதவி செய்யறதுக்கு அவங்க வேலையை போட்டு புகையாசம் வச்சிருக்காங்க. ரெண்டு பேரு இருக்காங்க நம்ம மக்களுக்கு உதவி செய்ய. அதனால இந்த இருபத்தி எட்டாம் தேதி நம்ம குறிப்பா எவருமே நம்ம இந்த கட்சி வந்து இந்த பாரிஸ்தான் நேஷனல் கட்சி வந்து என்னைக்குமே மக்களுக்கு துரோகம் செய்யாது. இந்த கட்சி வந்து மக்களுக்கு ஓடி டத்தோஸ்ரீ ஜாயித் அமீதி ஓடி ஓடி ஒலிக்குமெம் மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்கணும், அதுதான் அவங்க லட்சியம். அதாவது அதான் நம்ம செய்ய வந்திருக்காங்க, நம்ம மக்களுக்கு உதவி செய்ய வந்திருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன், இந்த தேர்தல் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து ரொம்ப முக்கியம். எனக்கா எல்லாம் தாக்கா நம்மளுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு, நம்ம மக்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து கை விட்டுறாதீங்க. நம்ம என்னைக்குமோ நம்ம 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 ரத்தத்துல, நம்ம தோல்ல, நம்ம சமுதாயம் என்னைக்குமே நம்ம யாருக்குமே நம்ம துரோகம் செய்ய மாட்டோம், நம்ம நல்லதுதான் செய்வோம். அதனால இங்க மாக்கோத்த இந்த தெருல, இந்த டைரால, இந்த டோல்ல நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் கெடாலேன்னு வந்திருக்கேன். ஏழு ஹவர் காலையில வந்து சார் அங்க வெள்ளம் விட்டுட்டு பரவாயில்ல, நான் ஆளு வச்சு வேலை செய்யுங்க, நான் இங்க முக்கியம், என் ரத்தம், என் தாய்மொழி, என் தோலை வந்து பார்த்து இங்க பாருங்க, எங்க போனாலும் என் மயக்கன்னு சொல்லுவாங்களாமா? ஆண்டவ புண்ணியத்துல எங்க அம்மா வயிற்றுல நான் பிறந்து நான் முஸ்லீம் ஆயிட்டேன், நீங்க இந்து ஆயிட்டீங்க, அதான் நமக்கு வித்தியாசம். ஆமா தானே? அப்புறம் நான் அதனால தான் நான் சொல்றேன், என் மனசு எனக்கு சும்மா விடாது. அதனால இங்க வந்து நான் பார்த்து நாங்க பேசி நான் சொல்லணும், என்ன நான் அதை செய்யணும். ஒன்னே ஒண்ணு தான். ஒன்னாவது யாரு? ஒன்னாவது யாரு? யாரு பேரு தெரியுமா? சாயித் ஹுசேன். மறக்காம நான் எங்கெங்க போனோம்னா அதான் சொல்லுவாங்க. இங்கே சொல்றாங்க, டத்தோ கவலைப்படாதீங்க டத்தோ, எங்க நாங்க மக்கோத்தல எல்லாம் நாங்க எல்லாம் டத்தோ, எல்லாம் டச்சிங் தான், எல்லாம் கட்டி தான் டத்தோ, டத்தோ நாங்க பிஎன் தான் டத்தோ, எங்க போறோம் அதான் சொல்றாங்க. ஆனா முதல்ல தம்பி பாடினாங்க, என்ன பண்ணாங்க? ஒரு பாட்டு பாடினாங்க, டாப் இந்தியன். ஆமா தானே? நம்ம எல்லாம் டாப் இந்தியன். இந்த மக்கோத்தால நம்ம டாப் இந்தியன். கருப்பா இருந்தாலும் நெருப்பா ஓட்டு போடணும், அப்பதான் மக்கள் எல்லாம் சிறப்பா இருப்பாங்க. அதான் நான் கேட்டுக்கொண்டிருக்கேன். நிச்சயமா இந்த இளைஞங்க இங்க ஐயாயிரம் பேர் ஓட்டிருக்கீங்க, நம்ம ஜெயிக்க போறோம், நிச்சயமா நம்ம ஜெயிப்போம். ஆனா நம்ம பெருசா ஜெயிக்கணும். அதாவது நம்ம தமிழுங்க ஓட்டு, நம்ம தமிழுங்க ஓட்டு, நம்ம தமிழுங்க கை சக்தி. இந்த இருபத்தி எட்டாம் தேதி உங்க கை சக்தியை காமிக்கணும். யாரு? டத்தோ ஸ்ரீ சார் தெரியும், டத்தோ ஆன் ஆபீஸ் தெரியும். ஜெயிச்சோன்னே நாங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டோம். நீங்க ஜெயிச்சீங்க, உங்க பிரச்சனையா நாங்க வருவோம். நாங்க இன்னைக்கு வந்துட்டோம்ல, நீங்க இந்த ஜெயிக்க வைங்க. இங்க தமிழக சமுதாயத்துக்கு நம்ம மக்களுக்கு நாங்க வருவோம், நாங்க வந்து உதவி செய்வோம். நான் வருவேன், அரவிந்த் கூட வந்து நான் வந்து நான் இங்க வந்து உதவி செய்வேன். தன்ஸ்ரீ விக்கி இருக்காங்க, எம்ஐசி இருக்கு, நாங்க அம்னோலைன் வந்து நிச்சயமா தொடுப்பான வந்து நம்ம தமிழ் சமூகத்துக்கு நாங்க உதவி செய்யணும். அதான் எங்க லட்சியம். அதனால இன்னைக்கு நான் எல்லாரும் நான் என்ன கேட்கறேங்க, ஒன்னே ஒண்ணு, டத்தோ ஸ்ரீ ஜாயிருக்கு தெரியணும், இவன் வந்து அஜீஸ் இங்க வந்து பேசுறான் தமிழ்ல அப்படி இப்படின்னு நெசமா ஓட்டு கிடைக்காமான்னு அவங்க சந்தேகப்படுறாங்களா இல்லையா?